தன் அப்பாவுக்கு செய்து கொடுத்த சத்தியம் குறித்து முதல் முதலாக மனம் திறந்து டிடி அளித்திருக்கும் பேட்டி தான் தற்போது இணையத்தில் வைரலாயிட்டிருக்கு. விஜய் தொலைக்காட்சியில் எத்தனையோ தொகுப்பாளினிகள் இருந்தாலுமே அன்றும் இன்றும் என்றும் ரசிகர்களின் ஃபேவரட் தொகுப்பாளினியாக திகழ்ந்த ஒருவர் தான் டிடி என்கிற திவ்யதர்ஷினி. அந்த அளவிற்கு இவர் தன்னுடைய திறனாலும் சுட்டித்தனத்தாலும் அனைவரையும் சுட்டி இழுத்தவங்கன்னு சொல்லலாம். மேலும் டிடி தன்னுடைய 5ஆம் வகுப்பு படிக்கும்போதே டிவி நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக சின்னத்திரைக்கு அறிமுகமானாங்க. இவங்க வெள்ளித்திரை, சின்னத்திரை என எல்லா துறையிலுமே ஒரு சின்னத்திரையாக வந்து கலக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லலாம். அதிலும் இவங்க விஜய் தொலைக்காட்சியில் காபி வித் டிடி அப்படின்னு நிகழ்ச்சி மூலியமாக தான் ரசிகர்கள் மத்தியில் பிரபலம் அடைஞ்சாங்க. இதனைத் தொடர்ந்து இவங்க பல நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. அதோடு இவங்க 22 வருடங்களுக்கு மேலாக நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குவதில் ஜாம்பவனாக வந்து திகழ்ந்திருக்காங்க. இத்தனை ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் இருந்தாலுமே இளமை ததும்பும் முகம் பாவமுடையவர் தான் திவ்யதர்ஷினி. இதனிடையே டிடி கடந்த 2014ஆம் ஆண்டு ஸ்ரீகாந்த் ரவிச்சந்திரன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அதுக்கப்புறம் டிடிக்கும் அவரது கணவர் ஸ்ரீகாந்துக்கும் பிரச்சனைகள் ஏற்பட தொடர்ந்து அவர்கள் சில காலமாக தனியாக தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதன் பிறகுதான் ரெண்டு பேரும் பரஸ்பரமாக விவாகரத்து பெற்று பிரிந்தாங்க. இவர்களின் விவாகரத்து பார்த்தீங்கன்னா பலரும் வந்து பலவிதமான காரணங்கள் கூறி வந்தாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி சினிமா துறையில் ஒரு வெற்றிகரமான பெண்மணியாக திகழ்ந்துட்டு வராங்க டிடி. கடைசியாக இவங்க நடிப்பில் வெளியாக இருந்த படம் தான் காஃபி வித் காதல். இந்த படம் கலவையான விமர்சனத்தை பெற்றிருந்தது. தற்போது இவர் நிகழ்ச்சி, சினிமா என பிஸியாக இருக்கிறாங்க. இடையில இவங்களுக்கு காலில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதுனால இவங்களால் அதிக நேரம் நிற்க முடியாதாம். இதனால் இவங்க பெரும்பாலும் சேர்ல தான் அமைஞ்சு கொண்டிருக்காங்க. இந்நிலையில் சமீபத்தில் அளித்த பேட்டியில் டிடி, என்னோட தந்தை மரணப்படுக்கையில் இருக்கும்போது அவருக்கு சத்தியம் ஒன்று செய்து கொடுத்தேன். அப்போது அவர் இனி எந்த குடும்பத்தை நீ தான் பார்த்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதற்கு நான் நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்களாம் என்று எமோஷனலாக பேசியிருக்காங்க. தற்போது இவங்க சொன்ன விஷயம் இணையதளத்தில் வைரலாயிட்டிருக்கு. அண்ட் அவங்க அப்பா எழுதி கொடுத்த லெட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. அதாவது டிடி அவங்க தந்தை இறந்து கிட்டத்தட்ட 19 வருடங்கள் ஆயிடுச்சாம். ஆனால் 4 வருடங்களுக்கு முன்பு கூட டிடி அவருக்காக ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அது சோஷியல் மீடியாவில் பகிர்ந்திருக்காங்க. அதில் நீங்கள் உயிருடன் இருந்தபோது உங்களுக்கு ஒரு நல்ல சட்டை கூட வாங்க கொடுக்க முடியல. அதை நினைத்து நான் எப்போதுமே வருத்தப்பட்டிருக்கேன். ஒவ்வொரு நாளும் உங்களை மிஸ் செய்கிறேன். நான் சின்ன வயசில் பள்ளியில் ஃபீஸ் கட்டுறதை தொடங்கி காசோலை எழுதுவதுன்னு சொல்லி அனைத்தையுமே எனக்கு தன்னிச்சையாக செயல்பட சொல்லி கொடுத்தீங்கன்னு சொல்லி எமோஷனாக அந்த லெட்டர் வந்து எழுதியிருக்காங்க. அந்த ஒரு விஷயம் தான் இப்போ சமூக வலைதளத்தில் வைரலாக போயிட்டுருக்கு. டிடி ஃபேன்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த சம்பவத்தை பற்றி என்ன நினைக்கிறீன்றதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் மக்களே.